பக்தி இலக்கியங்கள் குறித்து நம்மளுடைய சேனலிலே தொடர்ந்து சிந்தித்து வருகிறோம். அந்த வகையிலே இன்றைய தினம் அனுமன் துதி குறித்து சிந்திப்போம். நாம் எல்லோருமே ஆலயங்களில் அந்த திருப்பாடலை சொல்லிதான் வழிபட்டு கொண்டிருக்கிறோம். திருவாசகத்திலே ஒரு வாசகம் வரும், சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார். அந்த நாம் சொல்லுகிற சொல்லானது என்ன என்று உள்வாங்கிக் கொண்டு ஆழ் மனதிலிருந்து அதை வெளிப்படுத்த வேண்டும். அவதான் அந்த சொல்லிலே ஒரு வைப்ரேஷன் இருக்கிறது, ஒரு நல்ல ஒளி பிரவாகம் அதிலே இருக்கிறது. அப்ப அந்த வார்த்தையை உணர்ந்து சொல்ல வேண்டும். அதனாலதான் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் என்று மாணிக்க வாசகர் பேசுவார். அந்த வகையிலே இந்த அனுமன் துதி குறித்து சிந்திப்போம். அஞ்சிலே ஒன்று பெற்றான், அஞ்சிலே ஒன்றை தாவி, அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி, அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கு கண்டு அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்து காப்பான். இது ஆஞ்சநேயர் துதி. இந்த கவிஞர் இதிலே கையாண்டு இருக்கிற கவி நயம், இந்த இடத்திலே ஆஞ்சநேயர் என்கிற பெயரே இல்லை. அதேபோல் ராமன் என்கிற பெயர் இல்லை, சீதை என்கிற பெயர் இல்லை. அதுபோல அந்த பெயரே இல்லாமல் உருவகப்படுத்துகிறார். அந்த கற்பனையில உருவகப்படுத்துகிறார். சில இடங்களிலே இரு பொருளும் தருகிறது. இந்த அஞ்சிலே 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 என்று அஞ்சு தடவை இதுல வருது இந்த பாடல்ல. இப்ப இந்த அஞ்சிலே அஞ்சிலே என்பது ஐந்து என்றும் இருக்கலாம். அந்த அஞ்சிலே என்பது அஞ்சாமல் இருப்பது. அஞ்சிலே ஒன்று பெற்றான், அவர்தான் ஆஞ்சநேயர். அஞ்சு என்பது பஞ்சபூதங்கள், நீர், நிலம், காற்று, ஆகாயம், இவையான நெருப்பு, இதெல்லாம் அந்த அஞ்சு பூதத்துல வாயு புத்திரன் தான் ஆஞ்சநேயர். வாயு புத்திரன், அஞ்சனி புத்திரன், அஞ்சனை புத்திரன் என்பார்கள். அப்ப இந்த வாயு புத்திரனை இந்த கவிஞர் சொல்லுகிறார். அஞ்சிலே ஒன்று பெற்றான், அஞ்சிலே ஒன்றை தாவி. அஞ்சிலே ஒன்றை தாவினா கடல் நீர், அந்த கடல் தாண்டி தான் போறாரு. அப்ப நீரும் அந்த பஞ்சபூதத்துக்குள்ளே வருகிறது. அஞ்சிலே ஒன்று பெற்றான், அஞ்சிலே ஒன்றை தாவி, அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி. அந்த அஞ்சிலே ஒன்று என்பது நெருப்பை குறிக்கிறது. ராமபிரான் சூரிய குலத்திலே பிறந்தவர். ஆனால் அவருக்கு ராமச்சந்திரன் என்று சந்திரனும் கூட சேர்ந்துக்குச்சு. சிவபெருமானுக்கு அப்படிதான், ஜடாமுடியில சந்திரன் சேர்ந்து கொள்ளுவார்.
இப்ப ராமச்சந்திரமூர்த்தி, ராமன்னாக்கா அது சூரிய குலத்திலே அவதரித்தவர். இப்ப என்னுடைய பேர் பார்த்தீங்கன்னா kavingarravichandran. ஒருவேளை நான் வந்து ஒரு பொம்நாட்டியா இருந்தேன்னா என் பேர் வந்து பானுமதி. பானுன்னா சூரியன், மதின்னா சந்திரன். இப்ப இந்த பேரோடு அதை இணைத்து கொண்டதை இந்த கவிஞர் இங்கே உருவகப்படுத்துகிறார். ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கு கண்டு. அணங்கு யாரு? சீதை பிராட்டி. அஞ்சிலே ஒன்று பெற்றனா பூமி தாயினுடைய மகள் அவர். ஜனக மகாராஜா ஏர் உழுகிற பொழுது அந்த இதுல இருந்து கலப்பையிலிருந்து பிறந்தவர் வந்தவர் தான் நம்ம சீதை பிராட்டி என்பது புராணம். அஞ்சிலே ஒன்றை பெற்ற அந்த பூமியிலிருந்து வந்தவரை பார்த்துட்டு அயலார் ஊரில், இந்த இடத்துல இலங்கைன்னு ஒரு கவிஞர் குறிப்பிடலை, அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான். அங்க எதை வைக்கிறார்? நெருப்பு வைக்கிறார். வாலில் நெருப்பு வைக்கிறாங்க. அதை கொண்டு அவர் அந்த நகரத்தை எரிக்கிறார். அதுதான் அனுமன். ஒன்று வைத்தான், அவன் எம்மை அழித்து காப்பான், எம்மை வந்து ஆட்கொண்டு என்னை காப்பாற்றுவான் என்று கவிஞர் நயம்பட பேசுகிறார். அஞ்சிலே ஒன்று பெற்றான், அஞ்சிலே ஒன்றை தாவி, அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி, அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கு கண்டு அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்து காப்பான் என்று இந்த அனுமன் துதி. பட்டினத்தார் நேர்த்து பார்த்தோம். பட்டினத்தார்ல 3 பட்டினத்தார் இருக்கிறாங்க. அதுபோல இந்த பாடல் வந்து சிலர் வந்து கம்ப காப்பியத்திலே கம்பன் பாடுவதாகவும், சிலர் அந்த கம்ப காப்பியத்திற்கு கணிந்துரை எழுதுகிற பொழுது எழுதியவர்கள் எழுதியதாகவும் இதை சுட்டுகிறார்கள். அதனால மீண்டும் நீங்க ஆலயங்களுக்கு செல்லுகிற பொழுது பாடல்களின் பொருள் உணர்ந்து சொல்லுகிற பொழுது வேற எதுவுமே வேண்டாம். அங்கே ஆஞ்சநேயருக்கு நீர் நீங்க கொடுக்க வேண்டாம், ஆஞ்சநேயருக்கு துளசி கொடுக்க வேண்டாம். மனதார இந்த வரிகளை சொல்லிக்கொண்டு வாழ்த்தி வந்தாலே போதும், உங்களுக்கு இந்த ஐம்பூதங்களினுடைய அனுக்கிரகமும் உங்களுக்கு கிடைத்துவிடும். இதுதான் அந்த அனுமன் துதி. அஞ்சிலே ஒன்று பெற்றான், அஞ்சிலே ஒன்றை தாவி, அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி, அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கு கண்டு அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவனை எம்மை அழித்து காப்பான். மீண்டும் இந்த விளக்க உரையை நான் உங்களுக்கு அண்டர்லைன் பண்றேன். அஞ்சிலே ஒன்று பெற்றான், வாயுவோடைய புதல்வன், வாயு புத்திரன் பாங்க ஆஞ்சநேயரை. ஆஞ்சநேயரோட தகப்பன் யாரு? காற்று. அஞ்சிலே ஒன்று பெற்றான், அந்த காற்று பெற்றவன் அஞ்சிலே ஒன்றை தாவி, அஞ்சில ஒன்று இது பஞ்சபூதத்துல நீர், அந்த நீரை அவர் தாண்டார், கடலை தாண்டுகிறார். அப்ப அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கு கண்டு.
அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்குன்னா பூமி தாயினுடைய புதல்விதான் சீதா பிராட்டி. அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான். ஆஞ்சநேயர் வாளில் எதிரிகள் நெருப்பு வச்சோன்னா அந்த நெருப்பை அங்கே இலங்கையில பற்ற வச்சார். அதான் பட்டினத்தார் கூட பாடுவார். முன்னையிட்டத்தி முப்புறத்திலே, பின்னையிட்டத்தி தென்னிலங்கையிலே, அன்னையிட்டத்தி அடிவயிற்றிலே, நானும் இட்ட தீ மூழ்க மூழ்க வேம்பார். அதுல இரண்டாவது வரியாக இடம்பெறுகிறது பாருங்க. முன்னையிட்டத்தி முப்புறத்திலே, பின்னையிட்டத்தி தென் இலங்கையிலே. அப்ப தென் இலங்கையில அந்த வானில் உள்ள நெருப்பை வைத்ததை தான் இங்கே கவிஞர் சொல்லுகிறார். அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான். அந்த இலங்கைக்கு செல்லுகிற பொழுது அவருடைய வாளில் வைத்த நெருப்பை அந்த நகரத்து வைப்பதாக இந்த கவிஞர் பாடுகிறார். இந்த ஆஞ்சநேயர் ஆலயங்களுக்கு செல்லுகிற பொழுது இந்த அனுமன் துதியை சொல்லி நாம் வழிபடுகிற பொழுது ஆஞ்சநேயருடைய அருளும் ஐம்பூதங்களுடைய அருளும் நமக்கு கிட்டும். செவிமடுத்த ஆன்மீக நெஞ்சங்களுக்கு நன்றி, வணக்கம். மீண்டும் வேறொரு பக்தி இலக்கியத்தோடு உங்களை சந்திக்கிறேன்.